Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐந்து கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஐந்து கன்றுகளுமே நல்ல தரமான கன்று தான். அதே மாதிரி கச்சப் கிடாரி கன்றும் இதில் இருக்குது. இந்த ஐந்து கன்றுகளும் சேர்த்து மார்க்கெட் ப்ரைஸு அறுபதாயிரம் ரூபா வருது. ஆனால் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு தந்துறதா சொல்லி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த கன்றுகள் வேணுமோ அந்த கன்றை நீங்கள் பார்த்து ரேட் பேசி வாங்கிக்காங்க. ரேட்டும் அனுசரித்து கொடுப்பாருங்க. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. இந்த விலைக்கு யாருமே தர முடியாது. அதாவது ஒரு வருஷம் ஆகக்கூடிய கன்று, ஒரு வருஷத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய கன்று தான் இந்த கன்று. ஒரு வருஷத்துக்கு கன்றும் இருக்குது. எது வேணுமானாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிடாரி கன்றுகள் பொறுத்த வரைக்கும் இவரிடத்துல நிறைய இருக்குது. அதேமாதிரி ரேட்டும் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வாங்கிக்கலாம். பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க. பாருங்கள், அந்த கச்சப் கன்று பாருங்கள், நல்ல பெருங்கூட்டு கன்றாக இருக்குது. எல்லா கன்றுகளுமே நல்ல பெருங்கூட்டு கன்று தான். இது அத்தனை கன்றுகள்லையுமே அந்த கச்சப் கன்று நல்ல ஒரு பெருங்கூட்டு கன்றாக இருக்குது. கண்டிப்பாக வேணும்னா வாங்கிக்காங்க. அதனுடைய ரேட் என்னன்னு சொல்லி நீங்கள் கால் பண்ணி பேசி கேட்டுக்காங்க. அதாவது ஸ்க்ரீன்லேயே மாட்டு வியாபாரி ராஜா அவருடைய நம்பர் கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விலைக்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அந்தளவுக்கு ரேட்டும் கம்மியாக தான் சொல்கிறாரு. ரேட்டை அனுசரித்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.